ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லைஃப் லாங் பேஷனாக இருந்திருக்கு மோட்டார் ஸ்போர்ட்ஸ். அண்ட் நிறைய ஃபேன்ஸ் நேரில் வந்திருக்காங்க. It's feeling very emotional. But நான் சொல்ல வேண்டிய விஷயம், நான் சொல்ல போகிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். நீங்க எல்லாரும் சந்தோஷமா, ஆரோக்கியமா, மன நிம்மதியோட வாழ நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அண்ட் ஃபேமிலியை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க. Don't waste time. நல்லா படிங்க. வேலைக்கு போறவங்க கடுமையா உழைச்சி வேலை பாருங்க. Work hard, play hard. நமக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து நாங்க கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா ஒரு நல்ல விஷயம்தான். But if you don't achieve success, சோர்ந்து போயிடாதீங்க. Competition is more important. Will power, dedication, அதை விட்டு கொடுக்காதீங்க. And love you all, love you all unconditional. Take care. Lot of endurance racing வந்து மற்ற டிசிப்ளின் மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் ஸ்போர்ட் கிடையாது. ஸ்பிரிண்ட் ரேசஸ்னு பார்த்துக்கிட்டீங்க, ஒரு வண்டி ஒரு டிரைவர் அவங்க இருப்பாங்க. இதில் வந்து ஒரு வண்டியை வந்து த்ரீ டு ஃபோர் டிரைவர்ஸ் ஓட்டுவாங்க. So we are all responsible for everyone's performance. So வண்டியை பத்திரமா பாதுகாக்கணும் ரேஸில். அதே சமயத்தில் வந்து நல்ல லேப் டைமிங்ஸ் அச்சீவ் பண்ணணும். At the end of the day எல்லாருமே, ஐ மீன், அது பிட் க்ரூவாக இருக்கட்டும், மெக்கானிக்ஸ், லாஜிஸ்டிக் சப்போர்ட், டிரைவர்ஸ், எல்லாருடைய எஃபர்ட்ஸும் கலந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரி போல தான். It's film industry is also a team event. So எல்லாரும் வந்து அவங்கவுங்க கடமை வந்து ஒழுங்காக செஞ்சாலே போதும், ரிசல்ட்ஸ் தானாகவே வரும். ஸோ அண்ட் ஃபேன்ஸ் ப்ளீஸ் சண்டை போடாதீங்க. Life is very short. சந்தோஷமா இருங்க. அண்ட் உங்க குடும்பத்தை பாருங்க. Take care of your families, take care of your families, take care of your families. Love you all.